வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, உலகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் அவங்கவுங்க நாட்டில் வந்து நீரை சேமித்து வச்சுருக்காக பல இடங்களில் வந்து அணைகள் வந்து கட்டினாங்க. அப்படிப்பட்ட நம்ம உலகத்தோட ஐந்து பழமையான அணைகளை பற்றினா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட அணைகள் பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் நம்ம அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய அணை எதுன்னு பார்த்தீங்கன்னா Kallanai. Kallanai வந்து கட்டப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நூற்றாண்டு கிபின்னு சொல்கிறாங்க. கிபி ரெண்டாம் நூற்றாண்டுல இந்த அணை வந்து கட்டப்பட்டிருக்கு, சோழ பேரரசர்களோட காலத்தில். இதோட பரிமா பரிமாணங்கள், அதாவது இதோட அளவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொம்போது மீட்டர் அகலமும் இருபது மீட்ரு ஹைட்டும் கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. Tamil நாட்டில் வந்து காவிரி ஆற்றோட குறுக்கே வந்து இந்த அணையை வந்து சோழ பேரரசர் பேரரசர்களோட ஒருவரான Karikala Chozhan வந்து கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போதும் டெல்டா பகுதிகளுக்கு விவசாய தேவைகளுக்கான தண்ணீர் செல்லும் வகையில் வந்து இந்த அணைக்கட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க, கட்டப்பட்டு கட்டி கட்டியிருக்காங்க. நாலு லட்சம் ஏக்கர் நிலங்கள் வந்து பாசன வசதி பெறுறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கக்கூடிய அணை எதுன்னு பார்த்திங்கன்னா கெருமடைக்கே அணைன்னு சொல்கிறாங்க. இது கட்டப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கிபின்னு சொல்கிறாங்க. கிபி நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. இது அமைஞ்சிருக்க நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா Japan. இரநூ இரநூத்தி அறுபது மீட்ரு அகலம் மற்றும் பதினேழு மீட்ரு வந்து ஹைட்டை கொண்டிருக்கதா சொல்கிறாங்க. Japan ஓட நாரா மாகாணத்தில் வந்து யோடோ அப்படிங்கிற ஆற்றோட மேலே வந்து இந்த அணை வந்து அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. Japan ஓட மிகப்பெரிய நன்னீர் ஏரியான பிவா ஏரி அணை அமைந்துள்ள நதியை வந்து வழங்குது. கன்சாய் பகுதியில் வசிப்பவர்களுக்கு இந்த அந்த அணை கட்டப்பட்ட நீர்த்தேக்கம் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு குடிநீர் ஆதாரமாக இருந்துக்கிட்டு வருது. ஸோ நம்மளுக்கு நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய அணை எதுன்னு பார்த்திங்கன்னா ப்ரோசெர்பினா அணை. இது கட்டப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்திங்கன்னா ஒன்றாம் மற்றும் ரெண்டாம் நூ நூற்றாண்டுக்கு இடையில் வந்து இந்த அணை வந்து கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது அமைஞ்சிருக்க நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா ஸ்பெயின். மொத்தமாக நானூற்றி எழுபத்தி நானூற்றி இருபத்தி ஏழு மீட்ரு அகலம், இருபத்தி ரெண்டு மீட்ரு வந்து உயரம் கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆறு மில்லியன் க கன லிட்ரு வந்து கனமீட்ரு வந்து இதோட கொள்ளளவு வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெயினோட மெரிடாவோட வடக்கே வந்து அமைஞ்சிருக்கு. ரோமானியர்கள் மற்றும் முதலாம் நூற்றாண்டின் இறுதி ரெண்டாம் நூற்றாண்டோட தொடக்கத்தில் வந்து இந்த அணையை வந்து ரோமானியர்கள் கட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய அணை எதுன்னு பார்த்திங்கன்னா கா கார்னல்போ அணை. இது கட்டப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்திங்கன்னா ஒன்றாம் மற்றும் ரெண்டாம் நூற்றாண்டு நூற்றாண்டுக்கு இடையில் வந்து ஸ்பெயினில் கட்டியிருக்காங்க. இருபத்தி நாலு மீட்ரு உயரம், நூற்றி தொண்ணூற்றி நாலு மீட்ரு அகலம் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. மெரிடாவிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இதுவும் அதோட பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க.
ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய அணை எதுன்னு பார்த்திங்கன்னா குவாட்டினா தடுப்பணை. குவாட்டினா தடுப்பணை வந்து இருக்கிற நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா சிரியா. கிமு ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி நாலு வரை வந்து இந்த அணை வந்து கட்டி முடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இருபது மீட்ரு உயரம், ரெண்டாயிரம் மீட்ரு வந்து அகலம் கொண்டதாக இந்த அணையை வந்து சொல்கிறாங்க. இரநூறு மில்லியன் கனமீட்டர் வந்து கொள்ளளவு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க இந்த அணையை. சிரியாவில் அமைந்திருக்க குவாட்டினா தடுப்பணை வந்து அல்லது ஏரி அல்லது மிக பழமையான அணைன்னு சொல்கிறாங்க. ரோமானிய காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுக்கு பிறகு இது வந்து விரிவாக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்த உலகத்தோட மிக பழமையான ஏரிகள் பற்றின அணைகள் பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.